இப்படி ரைட்டில் திரும்பினா சுற்றுற மாதிரி, லெஃப்டில் திரும்பினா சுற்றுறது, நடக்கிறப்பவே அப்படியே இம்பேலன்ஸ், தள்ளாடுறது, படி ஏறுறதுக்கு பயம், அப்புறம் ரொம்ப மலை மாதிரி ஏறுறதுக்கோ டூ வீலர் ஓட்டுறதுக்கு பயமாக இருக்கிறது, கார் ஃபோர் வீலர் ஓட்ட பயப்படுறது, அப்புறம் வந்து ஒரு 10 செகண்ட் இப்படி சுற்றுற மாதிரி இருந்துட்டு நிற்கிறது, வெர்டிகோ, கிடினஸ், இம்பேலன்ஸ் மூணும் இருந்துச்சுன்னா ரொம்ப பேர் அந்த மூணையும் பிபி அதிகமாயிடுச்சு, பிபி கம்மியாயிடுச்சு, சுகர் அதிகமாயிடுச்சு, சுகர் கம்மியாயிடுச்சு, இதய நோய் வந்துடுச்சு, மூளையில் ஏதோ ஒரு சத்து பற்றாக்குறை, மூளையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுச்சு இப்படி நினச்சிக்கிறீங்க. 100க்கு 95% பேர்த்துக்கு இது ஸ்பைனல் கார்ட்லேருந்து ரைஸ் ஆகுது. ஸ்பைனல் கார்டில் சர்வைக்கல்ல சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஒன்று இருக்குது. அதை MRI, x-ray, CT, blood investigation எதுலேயுமே கண்டுபிடிக்க முடியாது. மனசில் stress, depression, anxiety, negative thinking, inferiority complex, comparison இதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. மன அழுத்தம், சோகம், படபடப்பு, ஃபியூச்சர் நினச்சி பாஸ்ட் நினச்சி பயப்படுறது, பயம், கோவம், இது மாதிரிலாம் இருக்குன்னா அது வந்து ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் ஆகி அந்த இடத்துல இருக்கிற கெமிக்கல்ஸ் அண்ட் நர்வ்ஸ், ஜவ்வு இதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகி இந்த மாதிரி சிம்டம்ஸை, கிடினஸ் இதெல்லாம் உருவாக்குறது சர்வைக்கோஜெனிக் பெயின். அடுத்தது சர்வைக்கல் ஸ்ட்ரெயின், அடுத்தது சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், அடுத்தது சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், அப்புறம் disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia. இதெல்லாம் என்னன்னு கேட்டால் கழுத்தில் எலும்பு தேஞ்சு போய் ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருந்தால் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வருது. இந்த சிம்டம்ஸ் எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற சிம்டம்ஸ். இந்த நோய் எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற நோய். இந்த நோய்க்கு வேறு எந்த ஸ்டெப்பும் கரெக்டாக வராது. இதை கிளினிக்கலாக டயக்னோஸ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி நல்லாயிடலாம். இது மாதிரி யாருக்கு இருந்தாலும் உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 10 நாளைக்கு டெய்லி 1 மணி நேரம் ஆன்லைனில் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணுறேன். அந்த மாதிரி உலகத்துலேருந்து பேஷண்ட்ஸ் ரெகுலராக வருவாங்க, வந்து நல்லாகி போவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 3 எக்ஸசைஸ் 4 எக்ஸசைஸு மோனிஷா physiotherapist சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே, ஸோ சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அதே நான் சொன்ன மாதிரி நெக்கை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கணும். அப்படி இல்லாட்டி முன்னாடி ஒரு மிரர் வச்சு ஸ்ட்ரைட்டாக இருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த ஃபிங்கர் மட்டும்தான் டச் பண்ணணும். இப்படி இப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஃபிங்கர் மட்டும் டச் பண்ணிவிட்டு தலையோட மேல் தலையில் உச்சிக்கு கொஞ்சம் கீழே வச்சுக்கலாம். வச்சுட்டு ரெண்டு முட்டியுமே உள்ளே கொண்டு வரணும். சில பேர் உள்ளே கொண்டு வரப்போ ரொம்ப தலையை குனிஞ்சிடுறீங்க, இதை இந்த ரெண்டும் ஒட்டணும் அப்படின்றதுக்காக. ஸோ அது ஒட்டலைனாலும் பிரச்சனை இல்லை. ஜஸ்ட்டு உள்ளே கொண்டு வந்து 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி நல்லா எவ்வளோ தூரம் வெளியே கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டு 10 செகண்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10.
ஸோ இது ஒரு எக்ஸசைஸு. இது மாதிரி நீங்கள் 7 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நாலு எக்ஸசைஸ் வந்துட்டு ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ், ஓகேங்களா? அது என்ன பண்ணணும்னா, அதே மாதிரி ஹெட்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த கை உள்ளங்கை இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஜஸ்ட்டு நம்ம பொட்டு வைக்கிற இடத்துல இப்படி டச் பண்ணி கையால் தலையழுத்தணும், தலையால் கை அழுத்தணும். கழுத்து இப்படி ரொம்ப பின்னாடியோ இல்லை ரொம்ப முன்னாடியோ போகக்கூடாது. சைடில் இப்படி திரும்புறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட்டு நெக்கை ஸ்ட்ரைட் வச்சுட்டு கையை மட்டும் கொண்டு போய் நெத்தியில் வைக்கணும். வச்சுட்டு ஜஸ்ட்டு 10 செகண்ட் மட்டும் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி ஸ்லோவாக கீழே போட்டுட்டு 10 செகண்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, அதே மாதிரி செகண்ட் எக்ஸசைஸ் போகலாம். செகண்ட் எக்ஸசைஸ் என்ன பண்ணணும்னா, ரைட் சைடு காதுக்கு கொஞ்சம் மேலே கை வந்து இப்படி எல் ஷேப்பில் இருக்கணும். இப்படி ரொம்ப முன்னாடியோ ரொம்ப பின்னாடியோ போகக்கூடாது. இப்படி வச்சுட்டு அதே மாதிரி சைடில் கையால் தலையெழுத்தணும், தலையால் கையெழுத்தணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸில் 10 செகண்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இந்த சைட் பண்ண, ரைட் சைட் பண்ண மாதிரி நீங்கள் வீட்டில் 7 டைம்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி லெஃப்ட் சைடு காதுக்கு கொஞ்சம் மேலே எல் ஷேப்பில் வச்சுட்டு ப்ரெஷர் கொடுக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி ரிலாக்ஸாக 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. Last exercise. First exercise வச்சது இப்படி வச்சோம். லாஸ்ட்டுக்கு இப்படி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வச்சுட்டு மேல் தலையில் வைக்கணும். அதே மாதிரி உச்சிக்கு கொஞ்சம் கீழே வச்சுட்டு மைல்டு ப்ரெஷர் மட்டும் பண்ணணும். இப்படி போய் ப்ரெஷ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் இப்படி வச்சுட்டு ஜென்டில் ப்ரெஷர் மட்டும் கொடுக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸில் 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன எக்ஸசைஸ் எல்லாமே ஜஸ்ட் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது கன்சல்டேஷன் டவுட், இன்னும் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு கால் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.